பொன்முடியால் முடிவுக்கு வந்தது திமுக ஆட்சி. முதல்வருக்கு இடியாய் விழுந்த செய்தி யாருமே எதிர்பாராத ட்விஸ்ட். சமீபத்தில் திமுக அமைச்சர் பொன்முடி நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்தது. அதில் சைவம் வைணவம் குறித்து மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் பேசியிருந்தார். குறிப்பாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மதத்தை இழிவுபடுத்தும் விதத்தில் பேசியது மட்டுமில்லாமல் பெண்களை மிக கீழ்த்தரமாக பொன்முடி பேசிய பேச்சு திமுக ஆட்சிக்கே ஆபத்தை உருவாக்கியிருக்கிறது. குறிப்பாக இந்த விவகாரம் மிகப்பெரிய ஆபத்தை திமுக ஆட்சிக்கு உருவாக போகிறது என்பதை முன்கூட்டியே அறிந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் உடனே அமைச்சர் பொன்முடி வகித்த துணை செயலாளர் பதவியை பறித்து அறிக்கை வெளியிட்டார் மு.க. ஸ்டாலின். ஆனால் இதற்கு முன்பு திமுகவை சேர்ந்த பலரும் இதுபோன்று அநாகரிகமாக பேசியிருந்த போது நடவடிக்கை எடுக்காத முதல்வர் மு.க. ஸ்டாலின் அமைச்சர் பொன்முடி பேசிய பேச்சு சர்ச்சையான உடனே அவருடைய பெயரிலே பொன்முடியை கட்சி பதவியிலிருந்து தூக்கி அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த வகையில் இந்த விவகாரம் எந்த அளவுக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும் என்று அறிந்து கொண்டுதான் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அதிரடியாக கட்சியில் இருந்து நீக்கி உத்தரவிட்டார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் பொன்முடியை கட்சி பதவியில் இருந்து தூக்கியவுடன் இந்த விவகாரம் அப்படியே அமுங்கிவிடும் என்று எதிர்பார்த்த திமுக தலைமைக்கு இடியாய் விழுந்து வருகிறது. அடுத்தடுத்து பொன்முடி பேசியது தொடர்பாக எழும் சம்பவங்கள். குறிப்பாக பொன்முடியை அமைச்சரவையில் இருந்து இதுவரை நீக்கி நடவடிக்கை எடுக்காத முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர் கட்சி பதவியில் இருந்து மட்டும் நீக்கி என்ன பயன் என கேள்வி எழுப்பும் மக்கள் பொன்முடியை பதவியில் இருந்து நீக்கி அவர் இனி எங்க கட்சிக்கு தேவையில்லை என்று திமுக தலைமை முடிவு செய்துள்ளது. ஆனால் அமைச்சராக மக்களுக்கு மட்டும் அவர் தேவையா? உடனே பொன்முடி அமைச்சர் பதவி பறிக்க வேண்டும் என மக்கள் குரல் கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் அமைச்சர் பொன்முடி மீது FIR பதிவு செய்யவில்லை என்றால் நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்தும் என தெரிவித்ததாக கூறப்படும் நிலையில் இந்த இடத்தில்தான் மிகப்பெரிய சிக்கலில் திமுக அரசை சிக்க வைத்துள்ளார் அமைச்சர் பொன்முடி என்கிறது அரசியல் வட்டாரங்கள். அதே நேரத்தில் அமைச்சர் பொன்முடி பேசிய பேச்சுக்கு இதுவரை தமிழக ஆளுநர் தரப்பில் இருந்து அமைதியாக இருந்து வரும் நிலையில் ஆளுநர் இந்த விவகாரத்தில் சாட்டையை சுழற்ற ஆரம்பித்தால் மிகப்பெரிய எதிர்வினையை திமுக சந்திக்க நேரிடும். ஆனால் ஆளுநர் அமைதியாக இருப்பதன் பின்னணியில் சில அரசியல் காரணங்கள் இருக்கிறது என்கிறது அரசியல் வட்டாரங்கள். ஆனால் இந்த விவகாரத்தில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய புரட்சி வெடித்துள்ளது. இது யாருமே எதிர்பாராத ட்விஸ்டாக அமைந்துள்ளது. அதாவது கோவில்களில் விளக்கு பூஜை நடத்தி அதில் கலந்து கொள்ளும் தமிழக தாய்மார்கள் மற்றும் பெண்கள் கோவிலில் கடவுள் முன்பு எடுத்த உறுதிமொழிதான் திமுக ஆட்சிக்கே 2026இல் உலை வைக்கும் வகையில் அமைந்துள்ளது. அந்த உறுதிமொழியில் என்னுடைய தெய்வத்தையும் நாம் தெய்வமாக போற்றும் பெண்களையும் இழிவுபடுத்தும் எந்த ஒரு அரசியல் கூட்டணி கட்சிகளுக்கும் இந்த தேர்தல் மட்டுமல்லாமல் எந்த தேர்தலிலும் நான் வழங்கும் குலதெய்வத்தின் சாட்சியாக நான் நம்பும் தெய்வத்தின் மீது ஆணையாக, இங்கே இருக்கும் தண்டுமாரியம்மன் சாட்சியாக, இங்கே இருக்கும் தெய்வத்தின் அக்னி சாட்சியாக ஒருபொழுதும் நான் என்னுடைய குடும்பத்தாரும் என்னை சார்ந்தவர்களும் வாக்களிக்க மாட்டோம் என்று உறுதியேற்கிறேன் என கோவிலில் தமிழக பெண்கள் உறுதிமொழி ஏற்கும் வீடியோ இதோ.
என்னுடைய தெய்வத்தையும் நாம் தெய்வமாக போற்றும் பெண்களையும் இழிவுபடுத்தும் எந்த ஒரு அரசியல் கூட்டணி கட்சிகளுக்கும் இந்த தேர்தல் மட்டுமல்லாது எந்த தேர்தலிலும் நான் வணங்கும் குலதெய்வத்தின் சாட்சியாக நான் நம்பும் தெய்வத்தின் மீது ஆணையாக இங்கே இருக்கும் தண்டுமாரியம்மன் சாட்சியாக இங்கே இருக்கும் தீபத்தின் அக்னி சாட்சியாக ஒரு பொழுதும் நானும் என்னுடைய குடும்பத்தாரும் என்னை சார்ந்தோர்களும் வாக்களிக்க மாட்டோம் என்று உறுதியேற்கிறேன்.